ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது FREE VEDIC ASTROLOGY TAMIL. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சீனிவாசன், இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். சீனிவாசன் நியூ சப்ஸ்கிரைபர். வணக்கம் ப்ரோ, எப்போது செட்டில் ஆவேன்? நல்ல பெண் அமையுமா? உயரமான பெண், முகத்தோற்றம் எப்படி இருக்கும்? எத்தனை ஆண் வாரிசு அமையும்? 12/10/96, 2:33 AM, Edappadi. நன்றி. ஸோ இவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். இவர் வந்து எப்போ மேரேஜ் ஆகும், எப்போ நல்ல பெண் அமையும், நல்ல பெண் அமையுமா, எப்படி எத்தனை ஆண் வாரிசு அமையும் நான் கொடுத்துருக்காரு. எப்போ வீடு கட்டுவேன் தான் கேட்டிருக்காரு. எப்போ வீடு கட்டுவேன் அப்படிலாம் கேட்டிருக்காரு. ஸோ 12/10/1996, 2:33 AM, Edappadi. So சேலத்தில் பிறந்திருக்காரு. நன்றி. ஸோ இவர் வந்து சிம்ம லக்கணம் கன்னி ராசி. இவர் வந்து சிம்ம லக்கணம் கன்னி ராசியில் பிறந்திருக்காரு. ஸோ சிம்ம லக்கணம் கன்னி ராசி, சிம்ம லக்கணம் கன்னி ராசி. லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கார். லக்கணத்திலே சுக்கிரன் இருக்கார், சுபகிரகம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல லக்ன அதிபதி சூரிய பகவான், சந்திரன், ராகு, உச்ச புதன். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற குரு பகவான். லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல சனி வக்ரம் கூட கேது. லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல, ஸோ லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் வந்து நீச்சம் பெற்றிருக்காரு. ஸோ லக்கணம் வந்து சிம்ம லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி உங்களுக்கு. ஸோ லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்குது. லக்கணத்துலேயே சுக்கிரன் உட்காந்துருக்காரு. லக்கணத்தில் வந்து இயற்கை சுபரான சுக்கிரன் வந்து லக்கணத்தில் இருக்கார். களத்திரக்காரகன் மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் லக்கணத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான குரு பகவான் வந்து குரு வந்து அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று, குரு வந்து அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்குது. லக்கணத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார். இந்த சுக்கிரன் வந்து லக்கணத்தில் இருக்கனால லக்கணம் சுபத்துவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம லக்கணத்துக்கு யோகாதிபதியான குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறனால லக்கணம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ சிம்ம லக்கணத்துக்கு மூணாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி சுக்கிர பகவான். தைரியஸ்தானாதிபதி தொழிற்ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து லக்கணத்தில் இருக்கிறது நல்ல சிறப்பானது. ஸோ லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கார். ஸோ லக்கணம் சுபத்துவமாக இருக்குது. சிம்ம லக்கணத்துக்கு யோகாதிபதி குரு பகவான். ஸோ லக்கணம் சுபத்துவமாக இருக்குது. சிம்ம லக்கணத்துக்கு யோகாதிபதி குரு பகவான். அவர் வந்து அஞ்சாம் அதிபதி. லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பெற்று நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். அந்த குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்குது. லக்கணம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. லக்கணம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. சுக்கிரன் வந்து லக்கணத்தில் இருக்கிறனால சுபத்துவமாக இருக்குது. குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. லக்கணம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. லக்கணம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த சிம்ம லக்கணத்தை வந்து சுக்ரன் மற்றும் குரு பகவான் வந்து தொடர்பு கொண்டனால லக்னம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ லக்னத்தை வந்து சுக்ரன் மற்றும் குரு பகவான் வந்து தொடர்பு கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு, ரொம்ப ரொம்ப யோகமான அமைப்பு. ஏன்னா இந்த ரெண்டு கிரகமும் ரொம்ப ரொம்ப சுப கிரகங்கள், சுப கிரகங்கள். ஸோ லக்னம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. லக்னத்தை வந்து சுக்ரன் மற்றும் குரு பகவான் தொடர்பு கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு, ரொம்ப ரொம்ப யோகமான அமைப்பு, ரொம்ப நல்ல அமைப்பு.
ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப அன்பானவர். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவர். ஸோ லக்னம் சுபத்துவமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர். ஸோ லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர். எல்லார்ட்டையும் அன்பாக இருப்பீங்க, நல்லா பழகுவீங்க, நல்லா பாசமாக இருப்பீங்க, ரொம்ப நல்லெண்ணமாக இருக்கும். எல்லாருக்குமே உதவி செய்வீங்க, எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவீங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லவராக இருப்பீங்க, நல்லவராக இருப்பீங்க. லக்கணத்தை வந்து குரு மற்றும் சுக்கிரன் வந்து தொடர்பு கொண்டனால நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவராக இருப்பீங்க. நீங்கள் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவீங்க. நீங்கள் ரொம்ப தர்மம் நிறைய தர்மம் செய்வீங்க. நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவராக இருப்பீங்க. ஏன்னா லக்னம் சுபத்துவமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து லக்னம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, லக்னம் வந்து சுபத்துவமாக இருக்குது. லக்ன அதிபதியான சூரிய பகவான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். லக்னாதிபதியான சூரிய பகவான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ லக்னாதிபதி சூரிய பகவான் நல்லா பலமாக இருக்கார், நல்லா பலமாக இருக்கார் சூரிய பகவான். ஸோ லக்னாதிபதியான சூரிய பகவான் 25 டிகிரி, சந்திரன் வந்து 16 டிகிரி, ராகு வந்து 14 டிகிரி, சனி வந்து 8 டிகிரி. ஸோ சனியோட பார்வை வந்து சூரியன் மேலே படல, அந்தளவுக்கு படல. சனியோட பார்வை வந்து சூரியன் மேலே அந்தளவுக்கு படலை. ஸோ சூரியன் வந்து சனியோட பார்வையில் படலை, ராகுவோடையும் சேரல, ராகுவோடையும் சேரல சூரிய பகவான். அது மட்டும் இல்லாமல் சூரியன் வந்து ராகுவோடையும் சேரல, சனியோட பார்வையில் அந்தளவுக்கு படலை. ஸோ சூரியன் வந்து நல்லா பலமாக இருக்கார். ரெண்டாம் இடத்துல சூரியன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன், சந்திரன், ராகு, புதன் பகவான். புதன் வந்து உச்சமாக இருக்கார். ஸோ சூரியன் வந்து புதனோட வீட்டில் இருக்கார். அந்த சூரிய பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், அந்த இடத்துல லக்ன அதிபதியான சூரிய பகவான் இருக்கார். சூரியன் வந்து 25 டிகிரி, ராகு வந்து 14 டிகிரி. ஸோ சூரியன் வந்து ராகுவோட அந்தளவுக்கு சேரலை. ஸோ லக்ன அதிபதியான சூரிய பகவான் வந்து ராகுவோட அந்தளவுக்கு சேரலை. ஏன்னா சூரியன் வந்து 25 டிகிரி, ராகு வந்து 14 டிகிரி. ஸோ சூரியன் வந்து ராகுவோட சேரலை. ஸோ சனியோட ஏழாம் பார்வை வந்து சூரியன் மேலே படலை. ஏன்னா சனி வந்து 8 டிகிரி, சூரியன் வந்து 25 டிகிரி. ஸோ சனியோட ஏழாம் பார்வை வந்து சனியோட ஏழாம் பார்வை சூரியன் மேலே படலை. ஸோ சூரியன் வந்து நல்லா பலமாக இருக்கார். சூரியன் வந்து நல்லா பலமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் உச்சனின் வீட்டில் இருக்கார். புதன் இங்கே வீடு கொடுத்த புதன் வந்து உச்சமாக இருக்கார். வீடு கொடுத்த புதன் வந்து நல்ல உச்சமாக இருக்கார். ஸோ லக்ன அதிபதியான சூரிய பகவான் உச்சனின் வீட்டில் இருக்கார், உச்சனின் வீட்டில் இருக்கார். ஸோ சூரியன் வந்து நல்லா பலமாக இருக்கார். ஸோ சூரிய பகவான் வந்து
சூரிய பகவான் வந்து உச்சனின் வீட்டில் இருக்கார். ஸோ சூரியனுக்கு வீடு கொடுத்த புதன் பகவான் வந்து நல்லா உச்சமாக இருக்கார். ஸோ சூரியன் வந்து நல்லா பலமாக இருக்கார். சூரியன் வந்து நல்லா பலமாக இருக்கார். ஸோ லக்னம் மற்றும் லக்னாதிபதி நல்லா பலமாக இருக்காங்க. லக்னம் சுபத்துவமாக இருக்குது. லக்னாதிபதி நல்லா பலமாக இருக்கார். லக்னாதிபதி சூரிய பகவான் உச்சனின் வீட்டில் இருக்கார். திரு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்து அதிபதி லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து சிம்ம லக்கணத்துக்கு குரு பகவான் வந்து லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா பலமாக இருக்கார். குரு பகவான் வந்து ஆட்சி பெற்று நல்லா பலமாக இருக்கார். ஸோ குரு வந்து அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா சுபத்தமாக இருக்கார். சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா பலமாக இருக்கார். ஸோ குரு பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம், 11ஆம் இடம், லக்கணம் எல்லாம் சுபத்தமாக இருக்குது. ஸோ சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதியான குரு பகவான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். குரு பகவான் நல்லா ஆட்சி பெற்று இருக்கார். நல்லா சுபத்தமாக இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார். அடுத்து லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், லக்ஷ்மி ஸ்தானம். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம். ஸோ அந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் வந்து அஞ்சாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்குது உங்களுக்கு. லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று இருக்கார் உங்களுக்கு. அடுத்து சுக்கிர பகவான். உங்களுக்கு வந்து நல்ல மனைவி அமையணும்னா, நல்ல மனைவி, நல்ல திருமண வாழ்க்கை அமையணும்னா சுக்கிரன் வந்து நல்லா இம்பார்ட்டண்ட்டாக நல்லா வளர்த்துக்கணும். உங்கள் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காரு. சுக்கிரன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது உங்களுக்கு. ஸோ கடத்திரக்காரகன் மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து லக்கணத்தில் இருக்கார். லக்கணத்தில் இருக்கார். அந்த சுக்கிர பகவான் வந்து லக்கணத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானோட ஒன்பதாம் பார்வையில் சுக்கிரன் இருக்கார். குருவோட ஒன்பதாம் பார்வையில் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்கார். குருவோட ஒன்பதாம் பார்வையில் சுக்கிர பகவான் நல்லா சுபத்தமாக இருக்கார். இங்கே குரு வந்து 16 டிகிரி, சுக்கிரன் வந்து 15 டிகிரி. கிட்டத்தட்ட ஒரு டிகிரி வித்தியாசத்தில் குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குறாரு. ஸோ சுக்கிரன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்குது. சுக்கிர பகவான் நல்லா சுபத்தமாக இருக்கார் உங்களுக்கு. ஸோ மனைவி மற்றும் திருமணத்தை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் நல்லா சுபத்தமாக இருக்கார். சுக்கிர பகவான் லக்னத்தில் இருக்கார். குரு பகவான் சுப கிரகமான குரு பகவான் வந்து ஆட்சி பெற்று ஒன்பதாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குறாரு. ஸோ சுக்கிரன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்கார். சுக்கிரன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா சுபத்தமாக இருக்கார். ஸோ அதனால் வந்து சுக்கிரன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல அழகான மனைவி, நல்ல குணமான மனைவி வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் லக்கணத்துக்கு ஏழாம் இடம்
களத்திரஸ்தானம் மனைவி ஸ்தானம், களத்திரஸ்தானம் மனைவி ஸ்தானம், லக்கணத்துக்கு ஏழாம் இடம். அந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு லக்கணத்துக்கு ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. சுப கிரகமான சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. செவ்வாய் பார்த்தாலும் கூட சுப கிரகமான சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணத்துக்கு ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஸோ லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி சனி பகவான், அவர் வந்து எட்டில் இருக்கார்.
ஸோ லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அதுவும் குருவோட வீட்டில் இருக்கார். மீன ராசியில் இருக்கார். குருவோட வீட்டில் இருக்கார். சுப கிரகமான குருவோட வீட்டில் இருக்கார். அந்த சனி வந்து கேதோடு சேர்ந்து சூட்சும வலு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் வந்து சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் வந்து லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்ல வலுவாக இருக்குது. ஸோ ஏழாம் அதிபதி சனி பகவானுக்கு ஏழாம் அதிபதி சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். சனி பகவான் வந்து சுப கிரக வீடான குருவோட வீட்டில் இருக்கார். லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. களத்திரக்காரகன் மற்றும் மனைவிக்காரகன், மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் குருவோட ஒன்பதாம் பார்வையில் சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கார். ஸோ திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஸோ கவலைப்பட தேவையில்லை. நல்ல அழகான மனைவி வருவாங்க. நல்ல அழகான மனைவி உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை உங்களுக்கு நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். உங்களுக்கு நல்ல அழகான மனைவி கிடைப்பாங்க. ஸோ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஸோ திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். நல்ல அழகான மனைவி கிடைப்பாங்க. ஸோ திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் வீடு எப்போ கட்டுவீங்க கேட்டீங்க. வீடு எப்போ கட்டுவீங்க கேட்டீங்க நீங்கள். ராகு தசை இப்போ நடக்கிறது வந்து ராகு தசை. ராகு தசை வந்து 2008லேருந்து 2026 வரை நடக்கும். இப்போ வந்து ராகு தசை சந்திரபுத்தி வரப்போகுது. இப்போ வந்து ராகு தசை சந்திரபுத்தி இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஏற்கனவே. ஸோ இந்த ராகு தசை வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்த புதன் பகவான் வந்து நல்ல உச்சமாக இருக்கார். ஸோ ராகுக்கு கால் கொடுத்து வந்து சந்திர பகவான். அந்த சந்திரன் வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராகு வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராகு பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். கன்னி ராசியில் இருக்கார். ராகுக்கு வீடு கொடுத்த புதன் பகவான் வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கார். ராகுக்கு கால் கொடுத்த சந்திர பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம். தனத்தை குறிக்கக்கூடியது தான் அந்த தனஸ்தானம். ஸோ நல்லா சம்பாதிப்பீங்க. ஸோ இந்த ராகு திசையில் நீங்கள் நல்லா சம்பாதிச்சிருப்பீங்க. இந்த ராகு திசையில் நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் நல்லா சம்பாதிச்சிருப்பீங்க. உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் ராகு திசையில் நல்லா சம்பாதிச்சிருப்பீங்க. அடுத்து குரு தசை. குரு தசை வந்து 2026லேருந்து 2042 வரையும் குரு தசை நடக்குது. இந்த குரு தசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குரு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
குரு வந்து சிம்ம லக்கணம், லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல குரு வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். அஞ்சாம் அதிபதி குரு பகவான் ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். ஸோ அது மட்டும் இல்லாமல் குரு வாங்கிய சாரம் வந்து சுக்கிரன் சாரம். குரு வாங்கிய சாரம் வந்து சுக்கிரன் சாரம். சிம்ம லக்கணத்துக்கு மூணாம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து லக்கணத்தில் இருக்கார். ஸோ குரு பகவான் வந்து ஒன்பதாம் பாவையாக சுக்கிரனை பார்க்குறாரு. ஸோ குரு வந்து லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். குருக்கு கால் கொடுத்த சுக்கிர பகவானும் லக்கணத்தில் சுக்கிர பகவான் சுபத்துவமாக இருக்கார். ஸோ இந்த குரு தசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குரு தசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. குரு தசையில் நல்லா திருமண வாழ்க்கை அமையும். குரு தசையில் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். நல்ல மேரேஜ் லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். குரு தசையில் நல்லா புத்திர பாக்கியம் நல்லா நல்லா கிடைக்கும். புத்திரஸ்தானம் நல்லா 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 வளர்த்துருக்கு. புத்திரஸ்தானம் நல்லா சுபத்தமாக இருக்குது, நல்லா வளர்த்துருக்கு. இந்த குரு தசையில் நல்லா சம்பாதிப்பீங்க. இந்த குரு தசையில் நல்லா பணம் சம்பாதிப்பீங்க நீங்கள். குரு பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல ஆட்சி போட்டு நல்லா வளர்த்துருக்காரு. குரு வாங்கிய சாரம் வந்து சுக்கிரன். அவர் வந்து லக்கணத்தில் இருக்கார். ஸோ குரு தசை சூப்பராக இருக்கும். குரு தசை ரொம்ப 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 நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. குரு தசையில் நல்லா சம்பாதிப்பீங்க. சூப்பராக இருக்கும் குரு தசை. குரு தசையில் நல்லா புத்திர பாக்கியம், நல்லா திருமண வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை நல்லா அமையும். ஸோ குரு தசை நல்ல யோகமான தசை, யோகமான தசை. அடுத்து குரு தசை முடிஞ்சோடனே சனி தசை வருது. இந்த சனி தசை வந்து 2042லேருந்து 2061 வரையும் சனி தசை நடக்குது. இந்த சனி வந்து லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். சனி வந்து வக்ரம் பெற்றிருக்காரு. பாவகிரகமான சனி வந்து வக்ரம் ஆகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் சனி வந்து குருவோட வீட்டில் இருக்கார். சனி பகவான் வந்து குருவோட வீட்டில் இருக்கார். ஸோ அதுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு. ஸோ சனி வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி வந்து எட்டில் மறைவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சனி பகவான் வந்து தன்னோட சுயசாரம் ஏறி நிற்கிறாரு. சனி பகவான் வந்து தன்னோட சுயசாரம் ஏறி நிற்கிறாரு. ஸோ சனி தசை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சனி தசை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சிம்ம லக்கணத்துக்கு வந்து சனி பகவான் வந்து பாவர் வந்து சிம்ம லக்கணத்துக்கு சனி பகவான் பாவர். அவர் வந்து லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி வந்து வக்கரமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். மட்டும் இல்லாமல் சனி வாங்கிய சாரம் வந்து சனி சாரம் தான், சுயசாரம் தான். ஸோ சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல வக்கரமாக இருக்கிற எட்டாம் இடத்துல வக்கரமாக இருப்பது நல்லது. சனி வந்து சுப கிரகமான குருவோட வீட்டில் இருக்கார். சுப கிரகமான குருவோட வீட்டில் இருக்கார். அதுக்கு வீடு கொடுத்த குருவை வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. ஸோ சனிக்கு வந்து சூரியனோட பார்வை வந்து கிடைக்கல. சனிக்கு வந்து சூரியனோட தொடர்பு இல்லை, அந்தளவுக்கு இல்லை. ஸோ சனி தசை நல்லாயிருக்கும். சனி தசை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ லக்னம் சுபத்தமாக இருக்குது. லக்னாதிபதியான சூரிய பகவானும் நல்லா வலுத்திருக்காரு. எட்டாம் இடமும் நல்லா இருக்குது. ஸோ சனி பகவானும் நல்ல நிலைமையில இருக்கார். சனி வந்து எட்டில் இருக்கனால நீங்கள் நீண்ட ஆயுள் இருப்பீங்க. நீண்ட ஆயுள் இருப்பீங்க. நீங்கள் வந்து 85 வயசுலேருந்து 90 வயசு வரையும் இருப்பீங்க. 85 வயசுலேருந்து 85லேருந்து 90 வயசு வரையும் இருப்பீங்க. 90 வயசு வரையும் இருப்பீங்க நீங்கள். ஸோ உங்களுக்கு திருமணம் வந்து 2025 பிற்பகுதியில் நடக்கும் ப்ரோ.
உங்களுக்கு வந்து திருமணம் வந்து 2025 பிற்பகுதி, அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். 2025 பிற்பகுதி உங்களுக்கு மேரேஜ் வந்து 2025 பிற்பகுதி. ஸோ திருமணம் வந்து மேரேஜ் வந்து 2025ஆம் ஆண்டு பிற்பகுதி நடக்கும். திருமணம் அதாவது மேரேஜ் வந்து 2025ஆம் ஆண்டு பிற்பகுதி, குரு தசைக்கு முன்னாடியே உங்களுக்கு திருமணம் நடக்கும். நீங்கள் வீடு வந்து குரு திசை கட்டுவீங்க, குரு திசையில் கட்டுவீங்க. 2027ஆம் ஆண்டு குரு திசையில் நீங்கள் வீடு கட்டுவீங்க. ஸோ நல்ல அழகான வீடு கட்டுவீங்க, கவலைப்படாதீங்க. குரு திசையில் 2027ஆம் ஆண்டு வீடு கட்டுவீங்க. ஸோ இந்த ஜாதகம் வந்து நல்ல யோகமான ஜாதகம், நல்ல சூப்பரான ஜாதகம், நல்ல யோகமான ஜாதகம், நல்ல நல்ல ஜாதகம், நல்ல யோகமான ஜாதகம். நன்றி, வணக்கம்.